கோவையில் தொடரும் பள்ளியின் அவல நிலை, பலமுறை புகார் மனு அளித்தும் பள்ளி கல்வித்துறை மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலட்சியம். யூர் கோவை ராஜவீதியில் C C M A அரசு பள்ளியில் சுமார் மூன்றாயிரம் பெண் பிள்ளைகள் படிக்கிறார்கள். இப்பள்ளியில் அடிப்படை கட்டமைப்பான கழிப்பிடம், சுத்தமான குடிநீர், கழிவுநீர் வெளியேறுதல் ஆகிய அடிப்படை கட்டமைப்பான சுகாதார சீர்கேட்டால் பல மாணவிகள் நோய் தொற்றுக்கு ஆளாகிறார்கள். இதை பலமுறை தலைமை ஆசிரியர் கவனத்திற்கு எடுத்துச் சென்றோம், பதில் இல்லை. தலைமை ஆசிரியரை சந்திக்க வேண்டும் என்றால் உள்ளே அனுமதிப்பதில்லை. மாவட்ட கல்வி அதிகாரிக்கு மனு அளித்தும் பதில் இல்லை. மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் மனு அளித்தோம், இதுவரை நடவடிக்கை இல்லை. இதைத் தொடர்ந்து பள்ளி மாணவியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக முதல்வர் மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் உடனடியாக தலையிட்டு தீர்வு தர வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை வைத்தனர்.
மேம், கேட்டா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டிசி கொடுக்குறேன்னு சொல்றாங்க மேம்.
அமைதியா இருக்கு கொஞ்சம் அமைதியா இருக்கு சார். நல்லா கேளுங்க சார், பேச விடுங்க, வீடியோல பேசுறேன், அமைதியா இருங்க சார். சிசிஎம்ஏங்கிறது வந்து துணி வணிகர் சங்கத்தின் மூலமா கட்டி கொடுக்கப்பட்டு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட பில்டிங்ல ஒரு பகுதியும் புதிதாக கட்டப்பட்ட பகுதியிலையும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இருநூறு பெண்கள் வந்து படி படிச்சுட்டு இருக்காங்க சார். எத்தனையோ அதிகாரிகள், நிர்வாகிகள், பெரிய பெரிய தலைவர்கள் இதெல்லாம் படிச்சுட்டு போன ஸ்கூல் சார் இது. இந்த ஸ்கூல்ல ஒரு நடு ரோட்ல இது கோயம்புத்தூர் ஒண்ணு, டவுன் ஹாலு ஒண்ணு. நல்லா கேளுங்க, கோயம்புத்தூர் மேயர் கவனிக்க வேண்டிய விஷயம், தயவுசெய்து புரிஞ்சுங்க. கலெக்டர், இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் கோவை மான்செஸ்டர்னு சொல்ற இடத்துல கோயம்புத்தூர்ல அதிகமா டவுன் ஹாலுங்கிற ஒரு எல்லாரும் பெரிய பெரிய தலைங்க போயிட்டு வர்ற இடத்துல ஒரு ஸ்கூல்ல ஒரு அதிகாரிகள் வந்து விசிட்டிங் பண்ணணுமா வேணாமா? பண்ணணுமா வேணாமா? எல்லா அதிகாரிகள் வந்தும் பிடிஏல இருந்து கேட்டோம், எஸ்எஸ்எம்ஏல இருந்து கேட்டோம், எஸ்எம்சி எஸ்எம்சிங்கிற இடத்துல இருந்து கேட்டோம், பொதுமக்களா கேட்டோம், பிள்ளைங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணியோம், பெரிய ஹெட் மாஸ்டர் யார் யாரோ கேட்டோம். ஒன்னு பிரச்சனை என்னன்னா, ஒரே ஒரு பாத்ரூம் கிளீன் பண்றதுக்கு ரெண்டு பாத்ரூம் கிளீன் பண்றதுக்கு ரெண்டே ரெண்டு ஒரு பணியாளர்களை நிமிர்த்துறது காலந்தாமதம் தெற்பனால பிள்ளைகளோட வாழ்வாதாரம், சுகாதார கேடு, ஆரோக்கியம் எல்லாமே கெடுதுங்கிறதா எங்களோட தாழ்மையான கருத்து. எத்தனையோ மீட்டிங் போடுறதுக்கு இந்த இடத்த வந்து ஆக்கிரமிச்சு பண்ணாங்க. எங்களெல்லாம் கேட்டுட்டா மீட்டிங் போட்டாங்க. நான் மீட்டிங் போட தப்பு சொல்ல, எங்களுக்கு எங்க கோரிக்கையில சொல்ற கூட உரிமை இல்லையா? அதை அதைத்தான் நாங்க கேட்டோம். அதை சொன்னதுக்கு இவங்க வந்து இப்படி தடுக்கிறாங்க.
வம்பு பண்றாங்க, சங்கடப்படுத்துறாங்க. வர வேண்டிய ஆளுங்க யாரும் வரல. அதுதான் எங்களுக்கு ரொம்ப மனவேதனையா இருக்கு. தயவுசெய்து எங்களோட கோரிக்கையை மக்கள் பொதுநல பொதுநல வழக்காக எடுத்து கோர்ட்ல எங்களுக்கு வந்து சரியான தீர்ப்பு வழங்கும்படி எங்களுக்காக வேண்டி கேட்டுக்கிறோம்.